ஸ்ரீ குருப்பியோ நமஹ. பக்த கோடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். வருகின்ற 10/5/2024 நமது சொர்ணாகர்ஷண bhairavar சன்னதியில திருக்கல்யாண வைபவம் நடக்கிறது. சொர்ணாகர்ஷண பைரவருக்கு திருக்கல்யாண வைபவம் அப்படிங்கிறது நமது ஆலயத்துல தான் முதல் முதல்ல தொடங்கப்பட்டு இறைவனது தனிப்பெரும் கருணையினாலே நடந்துட்டு இருக்கு. இந்த திருக்கல்யாண வைபவத்துல கலந்துக்கிறவா எல்லாருக்கும் வாழ்க்கையில அபரிமிதமான வெற்றிகளை அவர் அருள் புரிந்து கொண்டே இருக்கின்றார். திருமணம் ஆக வேண்டிய குழந்தைகள் இந்த திருமண வைபவத்துல கலந்து கொள்றது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கிறது. இந்த திருக்கல்யாண வைபவத்துல பக்த கொடிகளுக்கு ஒரு சூக்ஷ்மத்தை அருள் பிரசாதமாக சன்னதிக்கு வர்றவாளுக்கு கொடுக்கிறோம். வரக்கூடிய பக்த கொடிகள் உங்களது வரவை வாட்ஸ்அப் நம்பர் மூலம் தெரிவிக்கிறது அனுகூலத்தை கொடுக்கும். சொர்ணாகர்ஷண பைரவரை திருமண கோலத்துல தரிசிக்கிறது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கிறது. குறிப்பா ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய பலவிதமான திருமணம் ரீதியான தோஷங்கள் நிவர்த்தி ஆவதற்கும் இறைவனது தனிப்பெரும் கருணையை நாம் உணர்வதற்கும் உங்களது இல்லங்கள்ல மங்களகரமான மகிழ்ச்சிகரமான வைபவங்கள் நடப்பதற்கும் சொர்ணாகர்ஷண பைரவரை திருமண கோலத்தில் நீங்கள் தரிசிப்பது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கிறது. கூடுதல் சிறப்பாக அன்றைய தினத்தில அக்ஷய திருதியை சேர்ந்து வந்திருக்கு. அக்ஷய திருதியை அன்னைக்கு நமக்கு நல்ல செயல்களை சிந்திப்பது, நல்ல செயல்களில் ஈடுபடுவது, சுபமான மங்களகரமான திரவியங்களை வாங்குவது, இவைகளோடு சொர்ணாகர்ஷண பைரவரை நாம் தரிசிக்கும் பொழுது அவருடைய அனுகிரகம் நமது இல்லங்கள்ல மங்களகரமான மகிழ்ச்சிகரமான வைபவங்களை நடத்தி கொடுப்பதோடு பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் அவர் நமக்கு அனுகிரகம் பண்ணிண்டே இருப்பார். இந்த அருமையான அழைப்பை உங்களது இல்லங்கள்ல உற்றார் உறவினர்களுக்கும் தெரிவிச்சு எல்லாரும் இந்த வைபவத்துக்கு வாங்கோ. உங்களது மனதில் இருக்கக்கூடிய எதிர்பார்ப்புகள், உங்களது குறிக்கோள்கள், உங்களது பிரார்த்தனைகள் யாவும் வெற்றியடைய ஆத்மார்த்தமா பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இந்த அழைப்பை உங்களது இல்லங்களுக்கு வந்து நேரில் வந்து அழைத்த அழைப்பாக ஏற்றுக்கொண்டு பக்த கொடிகள் அனைவரும் கலந்து கொண்டு திருவருளையும் திருவருளையும் பெற அன்போடு அழைக்கின்றோம். நல்வாழ்த்துக்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.